உலக அரசியல் வரலாற்றிலேயே முதல் முறையாக நாலு பேர் கொண்ட குழு ஒரு நபரை இன்டர்வியூ எடுக்க போகிறாங்க. இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு கேமரா இல்லை, மைக் இல்லை, ஒன்றுமே இல்லை. அந்த ரூமில் நாலே பேர் அந்த ஒரு நபர்கிட்ட ஒரு மணி நேரம் பேசுகிறாங்க. பேசி முடிச்சுட்டு வெளியில் வந்து அந்த இன்டர்வியூ எடுத்த நபர் என்ன பேசினாரு அப்படின்றதுக்காக இந்த நாலு பேர் தனியாக இன்டர்வியூ கொடுத்தது உலக அரசியல் வரலாற்றிலேயே இதுவே முதல் முறை. ஏன் மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்களாக இருக்கலாம், அமெரிக்கன் பிரசிடென்ட் ட்ரம்ப் அவர்களாக இருக்கலாம், அவங்க கூட இப்படி ஒரு காரியத்தை செய்ததில்லை. ஆனால் நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் கேமரா கிடையாது, மைக்கு கிடையாது, ஒரு மணி நேரம் நீங்கள் நாலு பேர் வர்றீங்க, நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுறேன், நான் உங்ககிட்ட என்ன டிஸ்கஸ் பண்ணுறேனோ அதை அப்படியே வெளியில் போய் நீங்கள் நாலு பேரும் மாற்றி மாற்றி மைக்கில் நின்று பேசி அண்ணனை மாறி மாறி பில்டப் கொடுக்குறீங்க. இதாண்டா உங்களுக்கு நான் கொடுக்குற task.
Why do you think I will be kingmaker? Have you seen the crowds that are coming? He's, he's convinced for what it is worth in his head that he thinks he's winning this election.
இந்த கன்றாவியை பண்ணுறதுக்கு இந்த நாலு பேரும் டெல்லியிலிருந்து முக்கியமான வேலையெல்லாம் விட்டுட்டு வந்தாங்களாம். அந்த ஒரு மணி நேரம் இந்த நாலு பேர்கிட்ட நம்ம விஜய் என்ன அப்படி என்னத்தை பேசி கிழிச்சாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. கரூர் இன்சிடென்ட் எனக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. நான் அதில் ரொம்ப டவுனாக இருக்கேன், ரொம்ப டிப்ரெஸ்டாக இருக்கேன். என்னால் வந்து வாயை திறந்து பேச முடியல. கேமராவை வச்சா எனக்கு வந்து அப்படியே கேமராவை வச்சா உனக்கு பேச வரல, மைக்கை நீட்டினா உனக்கு வந்து குளிர் ஜுரம் வந்துடுது. அப்புறம் ஜனநாயகனுடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் மட்டும் எங்கள் அம்மா எங்கள் அம்மா உன்னை சேர்த்து வைப்பாளா அப்படின்னு டான்ஸ் ஹீரோயினோட ஆட தெரியுதுல்ல, அது மட்டும் உனக்கு எப்படி வருது? மீடியாக்காரங்க வந்து கேமராவை தூக்கிட்டு வர்றதா மட்டும் உனக்கு பயம் வந்துடுதா? என்ன மீடியாக்காரங்க யூஸ் பண்ணுற கேமரா வேற, சினிமா படப்பிடிப்புக்கு யூஸ் பண்ணுற கேமரா வேற. அந்த கேமராவில் வந்து ஷாட் வச்சு ஆக்ஷன் அப்படின்னா நீ என்னம்மா ஆட்டம் போடுற, என்னம்மா காமெடி பண்ணுற, என்னம்மா ஹீரோயினோட சேர்ந்து ரொமான்டிக் சீன் பண்ணுற. ஆனால் மக்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு பத்திரிகைக்காரங்க டெல்லியில் இருந்து கிளம்பி உன்னை இன்டர்வியூ எடுக்கணும்னு வர்றாங்க. அவங்க கிட்ட நீ ஒரு கண்டிஷன் போடுற, அதாவது கேமரா பயன்படுத்தக்கூடாது, மைக்கு பயன்படுத்தக்கூடாது, நான் நாலு பேரிடம் தனிமையில் பேசுவேன், நீங்கள் வெளியில் போய் நான் என்ன பேசினேன் அப்படிங்கிறத நீங்கள் பில்டப் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறதுக்கு பேரெல்லாம் எவ்வளோ கேவலமான விஷயம் தெரியுமா? அதில் தன்னுடைய ரோல் மாடல் ஜெயலலிதா, தன்னுடைய ரோல் மாடல் எம்ஜிஆர் அவர்கள், இதெல்லாம் அண்ணன் பேசின வார்த்தைகள் உள்ளுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு ஏன் இதை வந்து ஒரு கேமராக்கு முன்னாடி பேசுறது? அது இன்னும் பல பேர்கிட்ட போய் சேருமே. வெளியில் உட்காந்து அந்த நாலு பேரும் மாறி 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 பேசுகிறாங்க. அவர் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்காருங்க, இந்த தேர்தலை ஜெயிச்சே ஆவேன் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்காருங்க. Are you a king maker அப்படின்னு நான் ஒரு கேள்வி கேட்டேங்க. அதுக்கு அவர் ஷாக் ஆயிட்டாரு. என்னது நான் கிங் மேக்கரா? ஏங்க நான் வந்து அவ்வளோ பெரிய ஆள்லாம் இல்லைங்க, நான் இந்த எலெக்ஷனில் ஒரு பாயிண்ட்டை ப்ரூவ் பண்ணணும்னு வரல, நான் ஜெயிக்கிறதுக்காக வர்றேன் அப்படின்னு சொல்லி அவர் பேசினது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அவர் ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி கான்ஃபிடென்ட்டாக இருக்காரு. டேய் இதெல்லாம் அவர் சொல்லட்டும்டா, அவர் அங்கே ஓதுனாராம், இவன் வந்து நம்மக்கிட்ட ஓதுறான். இதையும் உட்காந்து ஒரு குரூப் உட்காந்து பார்த்துட்டு ஏ தளபதி தளபதி இந்த அளவுக்கு ஃபயரா பேசியிருக்காரு. அட பாவிகளா, இவங்க நாலு பேர் வெளியில வந்து பில்டப் பண்றாங்க. இந்தியாவில் வந்து எவ்வளவோ நியூஸ் மீடியாலாம் இருக்கு, எவ்வளவோ வந்து நேஷனல் மீடியாஸ் இருக்கு, எவ்வளவோ பேர் வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களை வந்து அப்ரோச் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த வாய்ப்பை எங்களுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காரு விஜய் அப்படின்னு நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. டேய், அந்த ஆள் உங்களை கேவலப்படுத்தி அனுப்பியிருக்காரா? ஏண்டா கேமரா எடுத்துட்டு வரக்கூடாது, மைக் எடுத்துட்டு வரக்கூடாது, நான் உங்ககிட்ட பேசுவேன், வெளியில போய் நான் என்ன பேசினேன்றதை நீங்க சொல்லுங்க அப்படின்னு உங்களை மீடியேட்டர் வேலை பார்க்க விட்டுருக்காரா? மானபங்கப்படுத்தி அசிங்கப்படுத்தி உங்களை கேவலப்படுத்தினதுக்கு இதுல பெருமை இதா வேற. இந்த வாய்ப்பை நாங்கள் வந்து எப்படியாவது பயன்படுத்திக்கணும்னு நினைச்சு நாங்கள் டெல்லியில இருந்து கிளம்பி வந்துட்டோம். இது எவ்வளோ பெரிய அசிங்கம் தெரியுமா? இப்படி ஒரு கேவலத்துக்கு நீங்கள்லாம் எவ்வளோ பெரிய தலைவர்களை இன்டர்வியூ எடுத்திருப்பீங்க. நரேந்திர மோடியா இருக்கட்டும், சென்ட்ரல் மினிஸ்டர்ஸாக இருக்கட்டும், மிகப்பெரிய தியாகிகளாக இருக்கட்டும், இவ்வுலகத்தில் வந்து மிகப்பெரிய தலைவர்களாக இருக்கக்கூடிய நபர்களை இன்டர்வியூ கண்ட இந்த NDTV ஒரு தமிழ்நாட்டில் இப்போ வரைக்கும் தன்னை ப்ரூவ் பண்ணிக்காத, ஒரு எலெக்ஷனில் நின்று கூட அங்கீகரிக்கப்படாத கட்சியாக மாறாத, ஒரு பை எலெக்ஷனில் கூட போட்டி போடாத இவரை வந்து நீங்கள் ஒரு கூட போய் ஒரு மணி நேரம் பேசிட்டு அப்படியே வந்தது வந்து என்னமோ ரொம்ப பெருமைக்குரிய விஷயம் அப்படின்ற மாதிரி பேசுறது கேவலத்தோட உச்சண்டா. எப்போ கேமராவையும் மைக்கையும் நீ உள்ளே கொண்டு வரக்கூடாது அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் சொன்னாரோ, நாங்கள் என்ன இதுக்கு உன்னை நாங்கள் இன்டர்வியூ எடுக்கணும், எங்களை பார்த்தா உனக்கு என்ன கேவலமாக தெரியுதா அப்படின்னு பேசியிருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு நல்ல ஊடகம். இந்த ஊடகத்தில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க பாருங்க, இந்த ரேஸில் அதாவது ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி, கமலஹாசன் அப்படின்னு மக்கள் நீதி மய்யம் அது செத்து போச்சு. ஹோம் தியேட்டரில் உட்காந்து அந்த கட்சியினுடைய ஒரு உள்ளரங்கு கூட்டம் மாதிரி போடுறாங்க. ஒரு பத்து பேர் உட்காந்துருக்காங்க. அங்கே போய் ஆண்டவர் வந்து ஹோம் தியேட்டரில் நடத்திக்கிட்டு இருக்காரு. மக்கள் நீதி மையத்தில் ஆளே இல்லை, இருக்கிறவெல்லாம் விட்டுட்டு போயிட்டான் கட்சியை. அந்த கட்சியில் இருக்கிறதே மொத்தத்துக்கு பத்து பேர் தான். கமலஹாசனை சொல்ல தெரியுது, எடப்பாடி பழனிசாமியை சொல்ல சொல்லி தெரியுது, ஸ்டாலினை சொல்ல தெரியுது, திருமாவளவனை சொல்ல தெரியுது, இருக்கிற எல்லாரையும் சொல்லிட்டு எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக களத்தில் நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை நீ சொல்லலைன்னா என்ன அர்த்தம்? எந்த அளவுக்கு இவனுங்க வக்கர புத்தி கொண்டவனுங்களா இருக்கிறானுங்க. உங்களை மாதிரி ஆளுங்களை இப்படித்தாண்டா கேவலப்படுத்தணும். அண்ணன் சீமான் அவர்களுடைய பேரை சொல்றதுக்கு உங்களுக்கு வாய் வரல. அவன் உங்களை கேமரா வைக்க விட்டாரா பத்தியா? அந்தாலே உங்களை மைக்கு வைக்க விட்டாரா பத்தியா? எப்படி கேவலப்படுத்தி ஒன்று அனுப்பிச்சிருக்காரு பத்தியா? இது மாதிரி கேவலமான மீடியாக்கள் இருக்கிறதுனால தான் மற்ற நல்ல மீடியாக்களுக்கும் கெட்ட பேரு. பொதுவாக அஜித்குமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேமரா மீடியா இதிலெல்லாம் இருந்து தள்ளி இருக்கக்கூடிய ஒரு நபர். ஆனால் எப்போ அஜித்குமார் ரேசிங் அப்படின்னு சொல்லி அந்த ரேசிங்குள்ளே ரொம்ப தீவிரமாக தல அஜித்குமார் வந்து களமிறங்க ஆரம்பித்தாரோ அப்போ பல நேஷனல் மீடியா அவரை அப்ரோச் பண்ணி பேட்டி எடுத்திருந்தாங்க. அவரும் உட்காந்து மணிக்கணக்கில் பேசி பேட்டியும் கொடுத்துருந்தாரு. அப்போது ஒரு பத்திரிகை, இந்த மீடியா இதெல்லாத்தையும் விட்டு ஒதுங்கி இருந்த அஜித்குமார் அவர்களே நேஷனல் மீடியா அப்படின்னு வரும்போது அவங்கள மதித்து பேட்டி கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்காரு. இவர் என்னத்தை தூக்கி நட்டமாக நிறுத்தினாரு அப்படின்னு சொல்லி இந்த விஜய் கேமரா வைக்க விடாத மாட்டேன், நான் வந்து மைக்கு போட விட மாட்டேன், நான் உட்காந்து பேசுவேன், நீ என்ன போய் பேசணுமோ பேசிக்கோ அப்படின்றது என்ன மாதிரியான ஒரு மனநிலை அப்படின்றத மக்கள் புரிஞ்சுக்கணும். இந்த காணொளி வாயிலாக தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய தற்குறிகளுக்கு நான் ஒரு ஓப்பன் சேலஞ்ச் ஒன்று வைக்கலான்னு இருக்கேன். விஜய் அவர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நடக்கிறதுக்குள்ள ஒரு பத்திரிகையாளர் சந்திப்போ இல்லை தனிப்பட்ட முறையில் ஒரு பத்திரிகையாளர்களை அழைத்தோ கேமரா முன்னாடி மைக்கை பிடிச்சி அவருடைய கருத்துக்களை நேரடியாக சொல்கிறாரு அப்படின்னா அன்னைக்கே நான் என்னுடைய சேனலை இழுத்து மூடிட்டு வேறு வேலை பார்க்க போயிடுறேன். கண்டிப்பாக விஜயை விமர்சனம் பண்ணி நான் காணொலிகளை வெளியிட மாட்டேன். எந்த தைரியத்திலையும் இந்த எந்த நம்பிக்கையிலையும் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, உண்மையிலேயே பத்திரிகையாளர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு கேமராவை பார்த்து பதில் சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய பதட்டமும் பயமும் விஜய் அவர்களுக்கு இருக்கிறது. இது எத்தனை வருஷம் ஆனாலும் இது மாறாது. அந்த ஒரு நம்பிக்கையில தான் நான் இப்படி ஒரு ஓப்பன் சேலஞ்சை தவெக தற்குறிகளை பார்த்து நான் வந்து வைக்கிறேன். ஒவ்வொரு தாவேக்காவுடைய மேடைகள்லையுமே மக்களிடம் செல், மக்களிடம் செல் என்று அண்ணா சொன்னது போல நம்ம எல்லாரும் சேர்ந்து மக்கள்கிட்ட செல்லணும் அப்படின்னு வாய்கிலேயே பேச தெரியுதுல்ல. நேஷனல் மீடியா டெல்லியிலேருந்து உன்னை பார்க்கணும் அப்படின்னு கேமரா மைக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவங்க கிட்ட ஒரு அரை மணி நேரம் உன்னுடைய கருத்துக்களை சொன்னால் அவங்க நீ என்ன பேசுறியோ அதை அப்படியே கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்க போகிறாங்க. அப்போ மீடியா மூலமாக கூட மக்கள்கிட்ட வந்து உன்னை நீ தொடர்பு படுத்திக்க மாட்ட. ஆனால் வாய்கிலேயே உன்னுடைய கட்சி நிர்வாகிகள் எல்லாம் மக்களிடம் செல், மக்களிடம் செல் அப்படின்னு அறிவுறுத்துவேன். ஆனால் நீ போக மாட்ட. உன்னுடைய கருத்து கூட மீடியா வழியாக மக்கள்கிட்ட போயிடக்கூடாதுன்றதுல நீ ரொம்ப தெளிவாக இருப்ப. அப்போது இந்த அளவுக்கு மக்களோடு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணக்கூடிய நீ எல்லாம் ஒரு தலைவனா அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நாம் தமிழர் கட்சி தம்பிகள் தவெக தற்குறிகளுடைய கண்ணில் படும் வரை இந்த காணொலியை பகிருங்க. சமூக நிகழ்வு அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கு சேட்டை செய்யோன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.